அடுத்தவர் பேச்சுக்கேற்ப நாம் வாழ வேண்டும் என்றால் ஆயிரம் விதமாக வாழ வேண்டும். அதற்கு ஆயிரம் ஜென்மம் வேண்டும். ஏனெனில் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசுவார்கள். கேட்கும் கேள்விக்கெல்லாம் தாமதமாய் கிடைக்கும் அந்த ஒற்றை வார்த்தை பதிலில் என்ன இருந்துவிடப் போகிறது? தற்போது பேச விருப்பமில்லை என்ற செய்தியை தவிர நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்ப கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்ப கூடாது என்று. அடுத்தவர் மீது அதிக அக்கறை எடுத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் விரைவில் வெறுக்கப்பட அது காரணமாகவே அமைந்துவிடும். உறவுகள் நம்மை வெறுக்கும் முன்னே ஒதுங்கி வாழ தெரிந்தவர்கள் தான் ஆகச் சிறந்த புத்திசாலிகள். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளே என்று மறக்க கூடாது. பிடிக்கவில்லை என விலகி செல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணம் அவர்களுக்கு ஏற்றாற்போல் உருவாக்கப்பட்டிருக்கலாம். காரணம் தேடி தேடி பேசிய காலத்திற்கும் பேச காரணம் இருந்தும் மௌனம் காத்திருந்த காலத்திற்கும் இடைப்பட்ட நாட்களில் ஒரு உறவு மரணித்திருக்க கூடும். உங்களை தேடி வரும் யாரையும் வெறுக்காதீர்கள். நாளை அவர்களையே நீங்கள் தேடி போக வேண்டிய கட்டாயத்தை இறைவன் உருவாக்கி விடுவான். பிரியவே மாட்டேன் என்று சொன்ன உறவுகள் தான் இன்று காரணம் கூட சொல்லாமல் பிரிந்து சென்று இருக்கும். திறந்த புத்தகமாக சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதிலும் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்களும் உண்டு. எதையும் நீ தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரமாக இல்லை என்று சந்தோஷப்படு. எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை கூட இனிமையாக மாறிவிடும். தூரமாகவே இருந்து விடுங்கள். யாரும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்கி விடாதீர்கள். அன்பு கூட சில நேரங்களில் கசந்து போய்விடும். விதவிதமான பேச்சுக்களை நம்பி வித்தியாசமாய் ஏமாந்துதான் போகிறோம் உறவுகளிடையே நம்மில் பலர். தாங்க முடியாத சோகத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் அழுவது இல்லை, சிரிப்பார்கள். ஏனெனில் அந்த சிரிப்பு அழுகையை விட ஆயிரம் மடங்கு வலி நிறைந்தது ஆகும். வலிகள் போதும் என்றும் பட்டது போதாதா என்றும் உள்ளம் கேட்கும் போது உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திவிடுங்கள். சிலருக்கு நாம் ஒரு போதும் அவசியமில்லை, ஆனால் நாம் செய்யும் உதவிகள் மட்டுமே அவசியம். அப்படியானவர்களை இனியும் தூர விலக்கி வைக்கவில்லை என்றால் நாம் தான் முட்டாள். மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியே எல்லார்கிட்டையும் பொய்யா சிரிச்சு நல்ல பேசி எடுக்கிறத விட உண்மையை பேசி கெட்ட பேரு வாங்கிக்கிட்டு போங்க, தப்பே இல்லை. ஏனென்றால் உண்மைக்கு உறவுகள் தாங்குவது இல்லை, பொய்க்கு உறவுகள் உங்களை விட்டு விலகுவது இல்லை. உண்மையான அன்பு கிடைக்கும் போது அலட்சியமாகத்தான் தெரியும். தொலைக்கும் போதுதான் அதன் மதிப்பு புரியும். பிடிக்காததை எவ்வளவுதான் பிடிக்க வைக்க போராடினாலும் பிடிக்காமல் தான் போகும். முதலில் எது தோணுதோ அதுவே இறுதி. மாற்ற முயற்சித்தால் ஏமாற்றமே மிஞ்சும். நம்மளோட மௌனம் மாற்றம் எப்போ நம் நேசித்தவர்களை பாதிக்கவில்லையோ அப்பவே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நம்மை விட முக்கியமானது உண்டு என்று. உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை தொல்லையா நினைக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா விலகி வந்துடுங்க. ஏன்னா அவங்க ஒரு முறை உங்களை தொல்லையா நினைச்சிட்டா நீங்க எவ்வளவு பாசம் காட்டினாலும் புரியாது. உண்மைய பழகுறவங்க வெறுக்கப்படுறாங்க, பொய்ய நடிக்கிறவங்க நம்பப்படுறாங்க. போலியான உறவுகள் எப்போதும் உங்களுக்கு உதவுவது போல் என்று செயல்படுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்புவது இல்லை. போலி நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை எப்பொழுது தூக்கி எறிவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. இந்த உலகில் மிகவும் நல்லவராக இருக்காதீர்கள். உங்களை முட்டாளாக்க அனைவரும் முகத்தில் முகமூடி அணிந்திருப்பார்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். இன்று பழகுவர், நாளை விலகுவர். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக்கொள். போலியானவர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் பேசுவார்கள். படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். எங்கேயோ இருந்து வந்த உறவுகளை நம்புவது கடினம்தான். என்றாலும் நம் கூடவே இருக்கும் உறவுகள் உண்மையான உறவுகள் என எளிதில் நம்பி விடாதீர்கள். ஏனெனில் நம்முடனே இருந்து கொண்டு பொய்யாக நடிக்கும் உறவுகளே இங்கு அதிகம். அன்புதான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷம் எதுவும் இல்லை. போலியான உறவுகளோடு வாழ்வதை விட அனாதையாக இருந்து இறந்து போய்விடலாம். எந்த உறவும் நிஜமும் இல்லை. இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். புரிந்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், தனிமையை நீங்கள் பழகி கொண்டதால். வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் நேசிப்பதை நிறுத்திக் கொண்டதால். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் எதிர்பார்ப்புகளை நிறுத்திக் கொண்டதால். உங்களோடு இருப்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், வரும் நாட்களில் எதையோ ஒன்றை அவர்களும் கற்றுத்தரத்தான் போகிறார்கள். பொய்யான உறவுகளுக்கு முன்னால் புன்னகையும் ஒரு பொய்தான். உண்மையான உறவுகளுக்கு முன்னால் கோபம் கூட ஒரு புன்னகைதான். உங்களை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உங்கள் குறைகளை சொல்லுங்கள். உங்களை நேசிக்க தெரிந்தவரிடம் மட்டும் அன்பை செலுத்துங்கள். தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எடுத்திருந்து பேசுவதில் தப்பே இல்லை. பழகிவிட்டு போக பலர் வருவார்கள். பாசமாக ஒருவர் மட்டுமே இருப்பர். அவர்களை இழிவுபடுத்தி இழந்து விடாதீர்கள். புதுசு வந்த பிறகு பழசுக்கு மரியாதை இருப்பது இல்லை. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. உன்னை மதிக்காத இடத்தில் பிணமாக கூட இருந்து விடாதே. அன்பாக பேசுறவங்க எல்லார் மனசுலயும் அன்பு இருக்காது. ஆனால் உரிமையோடு சண்டை போட்டு கோவப்படுறவங்க மனசுல ஆழமான அன்பு அழியாம இருக்கும். சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கு. உன் வாழ்க்கையில் நிறைவு இருக்கும். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள். அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை காயப்படுத்தும். அழகில்லா உருவங்களை ஒதுக்காதீர்கள். அதற்குள்ளேயும் ஒரு ஆன்மா தவித்துக் கொண்டிருக்கிறது. அழகான உருவங்களுக்கு ஏங்காதீர்கள். அங்கே ஆணவம் தலை தூக்கி நிற்கக்கூடும். இப்போ எல்லாம் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை விட உண்மையா இருந்தா எங்க ஏமாத்திடுவாங்களோன்னு நினைச்சு பயப்படுறவங்க தான் அதிகம். எதுவும் கடந்து போகும் என்பதை விட எதுவும் பழகி போகும் என்பதையே சில சமயங்களில் வாழ்க்கை நமக்கு கற்றுத் தருகிறது. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. இன்றைய சாதனையாளர்கள் எல்லோரும் ஒரு நாள் தோல்வியை சந்தித்தவர்கள் தான். தோல்வியிடம் வழி கேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசப்படிக்கு. சோதனைகள் எல்லோருக்கும் தான் வரும். அதை வேதனையாக நினைப்பவர்கள் பலர், சாதனையாக்கி ஜெயிப்பவர்கள் சிலர். வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலையில் தன்னம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் நம்மை தாங்கி பிடிப்பது இல்லை. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும் போதாது, தன்னம்பிக்கையும் விட முயற்சியும் இருந்தால் மட்டுமே வெற்றி கனியை விரைவில் எட்ட முடியும். முயற்சி என்னும் படிக்கட்டில் ஏற மறுத்தால் வெற்றி என்னும் உச்சத்தை அடைய முடியாது. முயற்சி ஒன்றை மட்டும் கைவிடாதே. ஆயிரம் முறை தோற்றாலும் வெற்றி நிச்சயம். உனக்கென பாதையை நீயே தேர்ந்தெடு. காலம் வரை அதில் பயணிக்கப் போவது நீதான். ஒரு நாளில் பூத்த பூ அதே நாளில் மறையும். பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கையை எப்படி சிரித்துக் கொண்டே வாழ வேண்டும் என்று. ரசித்து வாழ்ந்தால் தான் வாழ்க்கை. ரசனை இல்லாமல் வாழ்வது அடைக்கப்படாத சிறைச்சாலை. நேரம் இருக்கிறது, பார்த்து கொள்ளலாம் என்று நேரத்தை வீணடிப்பவனே உண்மையான முட்டாள். முட்களுக்கு நடுவேதான் வாழ்க்கை என்றாலும் வாடும் வரை சிரித்துக் கொண்டே இருக்கின்றன ரோஜா மலர்கள். வெற்றி பெற்றவர்கள் என்பது தோல்வி அடையாதவர்கள் அல்ல, தோல்வி அடைந்தாலும் முயற்சியை கைவிடாதவர்கள். தோல்வி என்பது மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்பாகும். இந்த முறை மிகவும் புத்திசாலித்தனமாக. உனக்கு ஒரு நிகழ்வு சவாலாக இல்லை எனில் அது உன்னை மாற்றக்கூடியது அல்ல. உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பது இல்லை, நீதான் தவற விடுகிறாய். சொற்கள் வெறும் நீர்க்குமிழ்கள், ஆனால் செயல்கள்தான் தங்கத் துளிகள். உங்கள் குறைகளை நீங்களே அடையாளம் கண்டு கொள்வதுதான் வளர்ச்சியின் அடையாளம். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை மதிக்காததும் தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் தட்டிவிட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் மறவாதே. உண்மையான வார்த்தைகள் எப்பொழுதும் அழகாக இருப்பது இல்லை. அழகான வார்த்தைகள் எப்பொழுதும் உண்மையாக இருப்பது இல்லை. எந்த உறவாக இருந்தாலும் எல்லைகள் அறிந்து கொண்டு தொல்லைகள் இல்லாமல் தொலைவாகவே இருந்தால் உறவுகள் எப்போதும் இனிக்கும். பலருக்கு நாம் எதிரியாக தெரிவது நம் கையில் இல்லை. ஆனால் அவர்களை எதிரியாக நினைக்காமல் இருக்கும் தன்மை நம் கையில் தான் இருக்கிறது. கடந்து போக கற்றுக்கொள்ள மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கு நியாயங்கள் தேடிக்கொண்டு இருந்தால் நிம்மதி இருக்காது. இருக்கும் வரை அன்பாய் இருப்போம், ஆறுதல் சொல்வோம், இருப்பதை பகிர்வோம் என்று மற்றவர்களுக்கு நாளை நமக்கு. துரோகம் என்பது மிருகங்களிடம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் மனித உருவத்தில் அலையும் பெரும்பாலான மிருகங்களிடம் இருக்கத்தான் செய்கிறது. பின்னால் இருந்து ஒருவனால் நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ அவனை விட ஏதோ ஒன்றில் முன்னால் இருக்கிறாய் என்று. மாற்றங்களை ஏற்றுக்கொள்பவரின் வாழ்வில் ஏற்றம் நிச்சயம். பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு சமம். தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம். பசித்த வயிறு, பணமில்லாத வாழ்க்கை, பொய்யான உறவுகள் இவைகள் கற்றுத்தரும் பாடத்தை யாராலும் கற்றுத்தர முடியாது. உங்களை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக வந்து நிற்பதுதான் உங்கள் வெற்றி. எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. உனக்கும் வெற்றிக்கும் குறுக்கே நிற்பது உன்னால் முடியாது என்று உனக்கு நீயே சொல்லும் பொய்தான். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்ட விட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் மதிக்கத் தொடங்குவான். பல நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். பிறர் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய வேலையை தட்டி கொடுப்பது மட்டும்தான். உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும், மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றம் இல்லை. கண்ணின் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழை அல்ல, பார்ப்பவன் பிழை. எல்லாம் தெரியும் என்று குழப்பத்தோடு இருக்காதே, எதுவும் தெரியாது என்று தெளிவாக இரு. கடந்து செல். நடந்து முடிந்தது ஒரு சின்ன அத்தியாயம்தான். வெறும் பக்கத்தை மட்டும் திறப்பு.
புத்தகத்தை மூடாதே. நீ விழும்போது முதலில் உதவி செய்பவன் ஏற்கனவே அந்த வலியை உணர்ந்தவனாக இருப்பான். தன்னை அதி புத்திசாலியாக எண்ணுவதே மனிதனிடம் உள்ள மிகப்பெரிய பலவீனம். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. சோகம் எனும் பறவைகள் உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை தடுக்க இயலாது. ஆனால் உங்கள் தலையில் கூடு கட்டி வாழ்வதை தவிர்க்கலாம். தட்டி பறிப்பவர்களையும் தட்டி கொடுப்பவர்களையும் அடையாளம் கண்டால் போதும், வாழ்க்கையை வென்று விடலாம். நம்பியவர்கள் கைவிடலாம், ஆனால் உன் நம்பிக்கை கைவிடாதே. சில நேரங்களில் நீ எழுத போகும் தேர்வு விடை தெரியாத கேள்விகளுக்கு அல்ல, விடையில்லாத கேள்விகளுக்கு. அதில் நீ எழுதுவதே பதில். கைகளை கட்டிருக்கும் கயிறுதானே அவிழ்ந்து விழாது, அதை அறுத்து வீசியெறி. அடுத்தவர்களின் தேவைக்காக வாழ்வதை விட அடுத்தவர்கள் தேடும்படி வாழ். தேடல் நிறைந்த பாதையில் தேவையற்றவைகள் குறுக்கிடத்தான் செய்யும். எல்லாவற்றையும் தாண்டி செல்ல வேண்டும் என்பதே உனக்கு விதிக்கப்பட்ட கடமை. சாதாரண வாழ்க்கையை வாழ உனக்கு அனுமதி இல்லை. பொழுதுபோக்கியே வாழ்வாய் கொண்டால் அனுதினமும் உனக்கு தொல்லை. எண்ணெயும் தண்ணீரும் திரவ பொருள் என்றாலும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலக்காது, கலக்கவும் முடியாது. நிழலில் வாழ்பவர்கள் வாழட்டும், நீ நிஜத்தில் வாழ். இதயம் துடிக்கும் துடிப்பும் இமைகள் துடிக்கும் துடிப்பும் ஒன்றல்ல. உனக்காக துடிக்கும் இதயங்களும் உண்டு, தனக்காக நடிக்கும் இதயமற்றவர்களும் உண்டு. புரிந்து செயல்படு. உன் அறிவு உனக்கு அரியதாக இருந்தாலும் அதற்கு அறியாமையே மேல். சில விஷயங்களில் முட்டாளாயிரு. ஏனென்றால் சில நேரங்களில் உன் மனவலிக்கு காரணம் ஒரு சிலரை பற்றி நீ அறிந்து கொள்வது. நீ காற்று என்றால் கடந்து செல், நீர் என்றால் கரைத்து விட்டு செல், நிலம் என்றால் பொறுத்திரு, நெருப்பு என்றால் அணையாமல் காத்திரு. கண்களை இமைகளுக்கு காத்தாலும் சில தூசிகள் விழத்தான் செய்யும். அதுபோலதான் உன் நம்பிக்கையும் சில தூசிகள் விழும். மனம் தளர்ந்து விடாதே. நாவை திருப்திப்படுத்த நீ உண்ணும் உணவு உன் சாவை நிச்சயப்படுத்தும். உன் வாழ்வில் அனைத்தும் உதிப்பதும் முதிர்வதும் உன் சிந்தனையில் மட்டுமே. சில ஏமாற்றங்கள் புதுவித மாற்றம் நிச்சயப்படுத்தவும். நிலையில்லாத வாழ்வில் நிலையில்லாத போது பிரச்சனைகள் மட்டுமே. அர்த்தமற்ற சீரிய சிந்தனை என்றாலும் அது உன் வாழ்வை சீர்குலைக்கும். எண்ணும் எண்ணங்களிலும் சிந்திக்கும் சிந்தனைகளிலும் கவனத்தோடு இரு. மற்றவர்கள் அவர்கள் காரியங்களில் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். இங்கு மாற வேண்டியது நீயே. உனது கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை குறித்து நீ யோசிக்கும் ஒவ்வொரு கணத்திலும் தவணை முறையில் உன் நிம்மதியும் அமைதியும் பறிபோகும். மாறு மாறாத எதுவும் வாழ்வில் உயர்வை காணாது. புரிந்து கொள்ளும் உறவுகளை விட்டு பிரியாதே. பிரிந்து சென்ற உறவுகளை என்றும் எண்ணி வருந்தாதே. குழம்பிய நீரும் மனமும் தெளிவடையும். காத்திருந்தால் அந்த தெளிவு பறிபோகும்.
தேவையற்றவர்களை எதிர்பார்த்திருந்தால் உன் தேடலும் உனக்கான தேவையிலும் தெளிவாயிரு. எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைக்காதே, பிறகு தன்மானம் இழப்பாய். வாழ்வில் சில நிகழ்வுகள் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைகளை புரிந்தாலும் பிரச்சனை. தேவைக்காக ஓடும் உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு. உண்மையான உறவு என்பது நமக்காக விட்டு கொடுக்கும், ஆனால் நம்மை அடுத்தவர்களிடம் எதற்காகவும் விட்டு கொடுக்காது. அப்படி விட்டு கொடுக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் போலியான உறவு. நீங்கள் ஒரு உறவை நம்பி அந்த உறவும் பொய் என தெரிந்த பின் காணும் உறவெல்லாம் பொய்யாகவே தெரிந்துவிடும். என்ன செய்ய, அவதானமாக இருங்கள். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசமும் தோற்றுதான் போகும். மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரிவது இல்லை, அது பாசம் இல்லை வேஷம் என்று. விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் தான் விட்டு செல்கிறார்கள். புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணித்தால் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே பயணம் முடிவடையும். உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நமது மனநிலைக்கு நல்லது. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும், சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். அக்கம் பக்கம் சொந்த பந்தம் என்ன நினைப்பார்கள் என்று எப்பவுமே நினைக்காதீர்கள். ஏனென்றால் நாம் நல்லா வாழ்ந்திடவே கூடாது என்று நினைக்கிறவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள். பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும் போது நாம் எப்போதும் ஒரு தனிநபர் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்திவிட்டு அவர்களின் விலை மதிக்க முடியாத அன்பை இழப்பவர்கள் தான் சில உறவுகள். தெரிந்தே தவறு செய்பவரிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். இறைவன் உனக்கு கஷ்டங்களை தரும்போது கலங்காதே. அவன் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளது என்பதை உணர்த்துவதற்காக. பிறரிடம் சிரித்து பேசி உங்களுடன் மட்டும் அமங்கிக் கொள்ளும் நபர்கள் மீது கோபப்படாதீர்கள். ஏனென்றால் உங்களிடத்தில் அவர்களால் நடிக்க முடியாமல் இருக்கலாம். புரிந்து கொள்ளாத உறவுகள் புகழ் சூழ உயிர்மற்ற வாழ்வதை விட யாரும் இல்லாத அனாதைகள் என்று பெயரோடு நாம் வாழ்வது சாலச் சிறந்தது. எல்லா உறவுகளும் நசுக்கும் போதுதான் நம் மனது தனக்கு பிடித்தவர்களை தேடி போகும். ஆனால் அந்த உறவும் புரிந்து கொள்ளாமல் நெரிக்கும் போதுதான் வாழ்க்கை வெறுத்து போகும். உன்னை புரிந்து கொள்ளாத ஒரு உறவிடம் உன் வலியையும் வேதனையும் புரிய வைக்க அகங்காரத்தோடு வாதாடினாலும் சரி, அழுகையோடு போராடினாலும் சரி, ஒன்றுமே மாறப்போவது இல்லை.
பேச நேரமில்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லவே இல்லை என்பதே உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என நினைத்துக் கொண்டு கண்டு கொள்ளாமல் செல்வது நல்லது. விலகி போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே. புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து செல்வதே மேல். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரைதான் உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். வாழ்வில் ஒரு சிலரை நிராகரிக்க கற்றுக்கொள். நிம்மதியும் நிறைவும் நிலைக்கும். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகு உன்னோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களே உனக்கானவர்கள். தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தும் பலன் இல்லை. சிலவற்றிற்காக காத்திருப்பதை விட கடந்து செல்வது உனக்கு நல்லதாக அமையும். எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே. வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது. உன்னை புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி. உன்னை புரியாதவர்கள் உன்னை பிரிந்து சென்றால் அதுதான் உன் வாழ்விற்கான வழி. அதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். அடுத்தவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நிகர் நீ மட்டுமே. அதிகமான உறவுகள் தங்களுடைய பொது நலத்திற்காகவே நம்மை சுயநலமாக பயன்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள். சிலரின் நடிப்பை நாம் படித்த படிப்பால் கூட அறிய முடியாமல் இருக்கும். அதனால் தான் இழந்த பின்னும் தேடிக்கொண்டிருக்கின்றோம் பலவற்றை. ஒருவரை விரும்பினால் மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள். அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது தெரியும் யார் மறைந்து போகிறார்கள், யார் கூட நின்று காலை வாருகிறார்கள், யார் நிலையாக நம்மோடு நிற்கிறார்கள் என்று. எங்கு நீங்கள் ஒதுக்கப்பட்டீர்களோ, எங்கு நீங்கள் அவமானம் செய்யப்பட்டீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலங்கள் இல்லாத உறவு இல்லை. இது ஒரு மிகவும் கசப்பான உண்மை. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லாதது எதை நினைத்தும் கலங்காதீர். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள்.
எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அதை உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை எது தெரியுமா?